karthigai மாதம் முதல் நாள் மிகவும் புனிதமான மற்றும் மங்களகரமான நாளாகும். இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? karthigai முதல் நாளில் மிக முக்கிய அம்சம் சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்குவார்கள். லட்சக்கணக்கான பக்தர்கள் இன்று துளசிமணி மாலையை அணிந்து 41 நாட்கள் கடினமான மண்டல விரதத்தை மேற்கொள்வார்கள். அவர்கள் குருசாமி மூலம் மாலை அணிந்து ஐயப்ப சரணம் கூறி தங்கள் விரதத்தை தொடங்குவார்கள். ஐயப்ப பக்தர்கள் மட்டுமல்லாமல் மற்ற அனைவரும் இந்த மாதத்தை புனித மாதமாகவே கொண்டாடுகின்றனர். அதாவது அதிகாலையில் எழுந்து நீராடுவது சிறப்பாகும். வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்து அரிசி மாவினால் கோலம் இட வேண்டும். karthigai மாதம் தீபங்களின் மாதமாகும். இன்று முதல் தினமும் காலையிலும் மாலையிலும் வீட்டு வாசலிலும் பூஜை அறையிலும் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் விசேஷமானது. இது வீட்டிற்கு மங்களத்தையும் ஒளியையும் தரும். அருகிலுள்ள சிவன் அல்லது முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகுந்த புண்ணியத்தை தரும். karthigai மாதம் முருகப்பெருமானுக்கு உகந்த மாதம். karthigai சோமவாரங்கள் சிவபெருமானை வழிபட மிகவும் உகந்தவை. பலர் இந்த மாதம் முழுவதும் சைவ உணவு மட்டுமே உண்ணும் விரதத்தை மேற்கொள்வார்கள். சிலர் karthigai சோமவார விரதம், கிருத்திகை விரதம் போன்றவற்றை இன்று முதல் அனுஷ்டிக்க தொடங்குவார்கள். வீட்டில் சிவபுராணம், கந்த சஷ்டி கவசம், திருவிளக்கு அகவல் போன்ற சோஸ்திரங்களை படிப்பது நல்லது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் karthigai முதல் நாள் என்பது விரதங்கள், வழிபாடுகள், தீபங்கள் மூலம் இறைவனை வணங்கி வரவிருக்கும் புனிதமான நாட்களுக்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ளும் ஒரு தொடக்க நாளாகும். karthigai மாதம் ஐயப்ப வழிபாடு மட்டுமின்றி முருக வழிபாட்டிற்கும் ஏற்றதாகும். karthigai மாதம் என்பது ஆன்மீக ரீதியாக மிகவும் முக்கியமான மாதமாகும். சிவபெருமான் ஜோதி வடிவமாக மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவிற்கும் காட்சியளித்து லிங்க வழிபாடு தோன்றியதும் லிங்கோத்பவர் அவதாரம் நிகழ்ந்ததும் karthigai மாதத்தில்தான். karthigai மாத பௌர்ணமியில்தான் பார்வதி தேவி திருவண்ணாமலையில் மலையையே சிவனாக நினைத்து கிரிவலம் வந்தார் என்றும் அவருக்கு திருவண்ணாமலை மலையை சுற்றி 8 இடங்களில் 8 விதமாக சிவபெருமான் காட்சி அளித்தார் என்றும் சிவனை வழிபட்டு அவரது உடலில் பாதியாக பார்வதி தேவி அங்கம் வகித்ததும் karthigai மாதத்தில்தான். இப்படி பல சிறப்புகளை கொண்ட karthigai மாதம் சிவபெருமான், பெருமாள், சுவாமி ஐயப்பன் மற்றும் முருகப்பெருமானின் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற மாதமாகும். karthigai மாதத்தின் துவக்க நாளில் அருகில் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டால் உங்களின் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். karthigai மாதம் தீப வழிபாட்டுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் செய்யப்படும் தீப வழிபாடு என்பது பல மடங்கு அதிகமான பலனை தரும் என்பது நம்பிக்கை. உங்களின் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் முருகன் ஆலயத்திற்கு சென்று 3 விளக்குகள் ஏற்றி வைத்துவிட்டு ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை மனதார சொல்லி வணங்கிவிட்டு உங்களின் வேண்டுதல்களை முருகப்பெருமானிடம் சொல்ல வேண்டும். பிறகு முருகன் ஆலயத்தை 9 முறை சுற்றி வந்து வழிபட வேண்டும். இப்படி செய்வதால் முருகனிடம் நீங்கள் முன்வைக்கும் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும்.